அரசியலில் தொடர்ச்சியாக எது சரியானதோ அதை நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நேற்று அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக ஒரு வீடியோ பேசியிருந்தோம். அதற்கு முன்னாடி சீமான் அவர்களுக்கு ஆதரவாக ஒரு வீடியோ பேசியிருந்தோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, அந்த ஒருங்கிணைந்த நிதி நிப்பாட்டுதல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்திருக்கு பார்த்தீங்களா? 573 கோடி. இந்த 573 கோடி பிரச்சனையை இந்த வீடியோவில் அட்ரஸ் பண்ணோம்னா முழுக்க முழுக்க பிஜேபிக்கு அகெயின்ஸ்டாக பிஜேபி பண்ணது தான் தவறு அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை அந்த வீடியோவில் எடுக்கிறோம். மூணு மிக முக்கியமான விஷயங்களை பற்றி பார்த்தா மட்டுமே போதும், இந்த விஷயத்தில் நம்ம ஏன் பிஜேபிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறோம் அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் நமக்கு வந்துடுது. என்னென்ன பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னென்ன பிரச்சனைகள், இதற்காண்டி ஒரு நிதி நிப்பாட்டல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி போகும்போது கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் முதற்கொண்டு கேள்வி கேட்குறாரு. நம்ம கேள்வி கேட்கலாம்னா ரொம்ப ரொம்ப தவறாயிரும். இதை பற்றி ரொம்ப ஆழமாக, ரொம்ப அழகாக, ரொம்ப தெளிவான புரிதல் இந்த வீடியோவில் ஏற்படுத்திக்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி நிதி அப்படிங்கிறது நம்ம தினத்தந்தி நாளிதழ் இன்னைக்கு வந்த நாளிதழில் 2016லேருந்து 2017 காலாண்டுலேருந்து 9 வருஷத்துக்கு போட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக அந்த நிதியானது அதிகரிக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதிலலாம் மாற்று கருத்தே இல்லை. அதிலலாம் மத்திய அரசு நம்ம குறை சொல்லவே முடியாது. ஆனால் இங்கே எங்கே பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நிதியானது இந்த காலகட்டத்துக்கு, அதாவது இந்த காலாண்டுக்கு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்னா 3586 கோடி 2024 to 2025 இந்த காலாண்டுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு 60% அந்த நிதி கொடுத்துரும், மாநில அரசு 40% போடும். மத்திய அரசோட பங்களிப்பு 2152 கோடி, மாநில அரசோட பங்களிப்பு 1434 கோடி. இந்த 2152 கோடி மத்திய அரசோட பங்களிப்பை மத்திய அரசு ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாக கொடுக்காது, 4 தவணையாக தான் அந்த பணத்தை கொடுக்கும். காலங்காலமாக இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த 4 தவணையில் முதல் தவணை நிதியானது 573 கோடி வரல அப்படிங்கிறது தான் பிரச்சனையோட மைய நோக்கமே. இந்த 573 கோடி எப்போ வந்திருக்கணும்னா ஜூன் மாதமே வந்திருக்கணும். இந்த காலாண்டானது ஆகஸ்டோட முடியுது. ஆகஸ்ட் வரைக்கும் இந்த பணம் வராதனால முதலமைச்சர் MK Stalin கடிதம் எழுதி இந்த பணத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இந்த 573 கோடியானது பணமானது நிப்பாட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது முதலமைச்சரோட கடிதம் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இருக்குது. இந்த பணம் நிப்பாட்டுறதுக்கு இதுக்கு தான் காரணமாக இருக்கலாம், இந்த காரணம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பெருவாரியாக எல்லாரும் என்ன நம்புறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு விஷயத்தை நான் சேர்த்து சொல்கிறேன். இந்த காலாண்டுக்கான முதல் நிதி நிப்பாட்டப்பட்டிருக்கா, போன காலாண்டு இருக்கா, இதற்கு முந்தைய காலாண்டு 2023 to 24 அந்த காலாண்டோட நாலாவது நிதியும் நிப்பாட்டப்பட்டிருக்கு. அதோட தொகை எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா 249 கோடி. ஸோ ரெண்டு நிதி நம்மள்கிட்ட வரல. கவர்மெண்ட் தமிழக அரசோட ஃபண்டு மூலியமாக தான் பள்ளி கல்வித்துறை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயத்தில் செயல்பட்டு இருக்கு. இப்படியே போணுச்சுன்னா 15,000 ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியுமா, அந்த மாணவர்களோட கல்வித்திறன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்த முடியுமா அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் இருந்ததுனால தான் இந்த விஷயத்தை எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக, ரொம்ப அகெயின்ஸ்டாக, ரொம்ப தீவிரமாக விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, நிதி நிப்பாட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதல் வந்தாச்சு. நிதியை நிப்பாட்டிட்டாங்க. இதுவே முதல்ல தவறு. ஒரு பள்ளி கல்வித்துறை நிதியை எப்படி நிப்பாட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சரி, ஓகே, நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு வந்தாலும் ஏன் நிப்பாட்டினாங்க அப்படிங்கிற கேள்விக்கு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தலை அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டி இந்த நிதியை நிப்பாட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம், வளரும் இந்தியாவுக்கான பிரதமரின் மாதிரி பள்ளிகள் அப்படிங்கிறதான் இதோட தமிழ் அர்த்தம்னு வச்சுக்கலாம். இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய 14,500 பள்ளிகளை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. 5 வருஷம் இந்த பள்ளிகளுக்கு தொடர்ச்சியாக ஃபண்ட் பண்ண போகிறாங்க. ஃபண்ட் பண்ணி இந்த பள்ளிகளை எப்படி மாற்ற போகிறாங்கன்னா முன்மாதிரி பள்ளிகளாக மாற்ற போகிறாங்க. இந்த விஷயமானது 2020 காலகட்டத்திலேருந்து பெரிய லெவலில் பேசுகிறாங்க. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சமீபத்தில் கையெழுத்து போட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. ஆனால் ஒரு நிபந்தனையோட தமிழக அரசு கையெழுத்து போட்டிருக்கு. அந்த நிபந்தனையை தமிழக அரசு ஏற்கலை அப்படிங்கிற காரணத்தை காட்டி தான் அந்த ஃபண்டை நிப்பாட்டிருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த திட்டம் அந்த பிஎம் ஸ்ரீ அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு முன்மாதிரியாக ஒரு அற்புதமான வகுப்பறை, டிஜிட்டலாக இருக்கக்கூடிய வகுப்பறைகள், ஒரு காற்றோட்டமான சூழல்னு சொல்லி எல்லா விதத்திலையும் முன்மாதிரி கட்டமைப்போட ஒரு பள்ளியை மேம்படுத்துறது அப்படிங்கிறதான் இந்த திட்டத்தோட நோக்கம். இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளிகளோட வங்கி கணக்கு இருக்குது பார்த்தீங்களா, டேரெக்டாக அந்த வங்கி கணக்குக்கே பணம் போயிடுது. 5 வருஷம் 27,000 கோடி செலவில் 60% மத்திய அரசோட பங்களிப்பும் 40% மாநில அரசோட பங்களிப்பும் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு இருக்கு. இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த கல்வி முறையில் பள்ளிகளில் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறது அப்படிங்கிற பிரச்சனையில் தமிழ்நாடு அரசு 1967லேருந்து இருமொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணுது. தமிழக அரசு இந்த திட்டத்தில் சைன் பண்ணும்போது இருமொழி கொள்கையை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி தான் சைன் பண்ணாங்க. அந்த திட்டத்தை செயல்படுத்துகிற மத்திய அரசு மும்மொழி கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை தான் நீங்கள் பயன்படுத்தணும், தேசிய கல்விக் கொள்கை அடிப்படையில் தான் இங்கே பள்ளிகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லி இந்த விஷயத்தை செயல்படுத்துங்க அப்படிங்கிற விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. இவங்க வந்து நாங்கள் வந்து இருமொழி கொள்கை தான் பண்ணுவோம், மும்மொழி கொள்கை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் நிற்கிறாங்க. ஸோ இந்த இருமொழி கொள்கை முன்மொழி கொள்கை அப்படிங்கிறதான் இங்கே பிரச்சனையோட மைய நோக்கமாக இருக்குது. இது ரெண்டில் ஒரு டிசிஷன் எடுக்கணும். இது ரெண்டில் எது சரி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னையை பொறுத்தவரை எனக்கு என்ன தோணுதுன்னா இருமொழி கொள்கை ரொம்ப சரியாக இருக்கும்னு தோணுது. மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது ரொம்ப அட்வான்ஸ், தவறுன்னு சொல்லலை, அட்வான்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை இங்கே நான் பயன்படுத்துகிறேன். ஸோ இருமொழி கொள்கை அப்படிங்கிறது ஏன் சரின்னு சொல்கிறேன்னா, ஒரு குழந்தையானது பள்ளியில் படிக்க போது அந்த குழந்தைக்கு வந்து தன்னுடைய மொழி சார்ந்த ஒரு அறிவும் தேவைப்படுது. அடிப்படை கல்வி, அதுக்கப்புறம் தொழில் கல்வின்னு சொல்லி தான் நம்மளோட கல்வி முறையே இருக்குது. முதல்ல பேசிக்காக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோ, 10வது வரைக்கும் எந்த தொழில் நோக்கி போகிற அப்படிங்கிறது 11, 12 அல்லது டிப்ளமோ, இது மூணுக்குள்ளே வந்துட்டு உனக்கு சுச்சுவேஷன் ரொம்ப டஃப்பாக இருக்குது, குடும்ப சுச்சுவேஷன் ரொம்ப டஃப்பாக இருக்குன்னா நீ டிப்ளமோ போய் உடனடியாக உனக்கு என்ன தோணுதோ, என்ன தொழிலை கற்றுக்க முடியுமோ கற்றுக்கிட்டு உடனடியாக வேலைக்கு போயிரு. இல்லைப்பா என்னால் 11th 12th படித்து ஒரு சரியான தொழிலில் போய் உட்கார முடியும்னா 11th 12th போய் படி. அந்த இடத்துல வாங்குற மார்க் அடிப்படையில் காலேஜில் அந்த ஒரு தொழிலை மட்டும், அந்த ஒரு படிப்பை மட்டும் எடுத்து ரொம்ப தீவிரமாக படித்து அந்த வேலைக்கு போயிரு அப்படிங்கிறதான் நம்ம கல்வி முறை இப்போ வரைக்கும் இருக்குது. இதில் அடிப்படையாக ஒரு குழந்தைக்கு தன்னுடைய மொழி, தன்னுடைய குடும்பத்தில் பேசுகிற மொழி, தன்னோட சுற்றி இருக்கக்கூடிய பேசுகிற மொழியான தாய்மொழி பற்றிய அடிப்படை புரிதலை அடிப்படை கல்வியில் குழந்தை கற்றுக்குது. ஸோ தாய்மொழி மட்டும் உலகத்தில் இல்லை, வேறு சில மொழி இருக்குது, வேறு சில மனிதர்களோடையும் நம்ம தொடர்பு கொள்ளணும். ஸோ நம்ம தாய்மொழி தெரிஞ்சவங்களை மட்டும் நம்ம நம்பிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காண்டி வேற ஒரு மொழி அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. கண்டிப்பாக தேவைப்படுறதுனால அது திணிக்கப்படுது அந்த குழந்தைக்கு ஆரம்ப கட்டத்திலே. ஏன்னா அது தேவைப்படுது, அதனால திணிக்கப்படுது. அதுதான் வந்து இங்கிலீஷ்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். என் ஊரில் பேசுகிறதுக்கு தமிழ் இருக்குது, வெளியூரில் பேசுகிறதுக்கு எனக்கு இங்கிலீஷ் இருக்குது. ஆரம்ப கல்வியில் அடிப்படை கல்வியில் மூணாவது ஒரு மொழி இங்கே தேவையில்லை அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இந்த ரெண்டு இருந்தாவே ஒரு குழந்தை பொழைச்சிக்கும். பேசிக்காக அந்த குழந்தை பொழைச்சிக்கிறதுக்காண்டி இந்த ரெண்டு மொழியை அந்த குழந்தை கட்டாயம் கற்க வேணும் அப்படிங்கிறது அடிப்படையாக இருக்குது. ஸோ தமிழக அரசோட அந்த பங்களிப்பு எப்படி இருக்குன்னா, இது ரெண்டை நீ படிச்சிரு, படிக்கலைன்னா வேஸ்ட்டு, உன் வாழ்க்கையில் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால தான் இதை கட்டாயமாக்கி இங்கே அனைவருக்கும் கட்டாய கல்வி அப்படிங்கிற ஒரு சட்டமே இருக்குது. ஸோ நம்ம கட்டாயப்படுத்தி இது ரெண்டையும் கற்றுக் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு தேவைன்னா அது 3 கற்றுக்கிட்டோம், 4 கற்றுக்கிட்டோம், 5 கற்றுக்கிட்டோம், அது அந்த குழந்தையோட இன்வால்மெண்ட்டை பொறுத்து. ஆனால் இங்கே கட்டாயமாக 2 தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே அப்படிங்கிறது அந்த குழந்தையோட விருப்பம். அந்த குழந்தைக்கு எங்கே போகுது, எங்கே படிக்குது, எங்கே சூழலில் வாழுது அப்படிங்கிறது பேசிக்கு. ஸோ ஒரு குழந்தை 3 மொழி கற்றுக்கிறது தப்பான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, 3 மொழி கற்றுக்கிறது தப்பு கிடையாது. ஒரு குழந்தையால் 3 மொழி அந்த காலகட்டத்தில் கற்றுக்க முடியுமான்னு பாருங்கள். இங்கே ரெண்டு விஷயங்க, கல்வி கஷ்டமாக இருந்தாலும் இடைநிற்றல் நடக்கும். அதாவது பாதியிலே வந்து படிக்காமல் ஓடிடுவாங்க பசங்க. இப்போ இருக்கக்கூடிய உங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்கள் ஸ்கூல் பசங்க யாராவது உங்கள் கண்ணு முன்னாடி இருந்தாங்கன்னா அவங்க கல்வியை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க அப்படிங்கிறது ஒரு நிமிஷம் உங்கள் மனசில் வச்சுட்டு நம்ம பேசுகிற வீடியோவை நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். கல்வி இப்போயே கஷ்டமாக இருக்குது குழந்தைகளுக்கு. இதில் மூணாவதாக தெலுங்கோ இல்லை வேறு ஏதோ ஒரு மொழியை கொண்டு வந்து அந்த குழந்தைகிட்ட கொடுக்கும்போது அந்த குழந்தை கல்வியை இன்னும் கஷ்டமாக தான் பார்க்கும். அந்த குழந்தை தொழில் கல்விக்கு போயிட்டு தொழிலுக்கு போயிடுச்சுன்னா, ஒருவேளை பெங்களூர் போகிறோம், நம்ம வந்து கன்னடா கற்றுக்கிட்டால் கொஞ்சம் நல்லா சேஃப்னு தோணுச்சுன்னா அது தொழில் படிப்புக்கு அப்புறம் போய் கன்னடா கற்றுக்கிட்டோம். இங்கே கற்றுக்க முடியாத சூழலோ தகவல் தொழில்நுட்பத்தோட வளர்ச்சியே இல்லாமல் இல்லை. பேசிக்காக அந்த குழந்தை இது கற்றுக்கலன்னா அந்த அடிப்படை கல்வியை கற்றுக்கலன்னா அந்த குழந்தைக்கு ஒன்றுமே கிடையாதுனால நம்ம கட்டாயப்படுத்தி அதை சொல்லி கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் அந்த குழந்தை வளர்க்கப்படுற சூழலில் அந்த குழந்தைக்கு தேவைப்படுறதுக்கேற்ப அந்த குழந்தைய அடுத்தடுத்த மொழிகளை கற்றுக்க போது, அனைத்து மொழியும் கற்றுக்கிட்டா இந்தியா முழுக்க வாழ்ந்தரலாம். எல்லா மொழியும் கற்றுக்கிட்டா எல்லா மொழியும் கற்றுக்கிறது அறிவு கிடையாது. என்ன தேவையோ அதை ஆழமாக கற்றுக்கிறது மட்டும்தான் அறிவு. அதை நோக்கி அந்த குழந்தை சரியாக பயணிக்கும். ஸோ இங்கே அடிப்படையை 2 மொழி கற்றுக்கிட்டா அந்த குழந்தை சேஃபு. அதை மட்டும் இங்கே நம்ம கண்டினியூ பண்ணால் ரொம்ப சரியாக இருக்கும். மூணாவது, நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது அப்படிங்கிறது அந்த குழந்தை தொழில் கல்விக்கு போன பிறகு அது முடிவெடுத்துக்கட்டும், அதற்கான வாய்ப்பு சூழலை அது உருவாக்கிக்கட்டும். ஏன்னா அந்த குழந்தை தொழில் கல்விக்கு போய் பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கும். அந்த பணத்தை வச்சு அதற்கு தேவைப்படுற அடுத்த மொழியோ அதற்கு அடுத்த மொழியோ அதை கற்றுக்கட்டும். அது அதோட தனிப்பட்ட விருப்பமாக வச்சுக்கிறது எனக்கு சரின்னு படுது. இதற்காண்டி ஒரு நிதியை நிப்பாட்டி வைப்பேன், மும்மொழி கொள்கையை நீ பண்ணாதான், இதில் எனக்கு மாற்று கருத்து இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வரும்போது மாற்று கருத்தெல்லாம் கிடையாது, இதை செஞ்சாதான் உனக்கு நிதின்னு சொல்கிறது எந்த மாதிரி அணுகுமுறை அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல.
தொடர்ச்சியான போராட்டங்கள் நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசியிருக்காங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் மத்திய அரசு தன்னுடைய நிலைப்பாடு அந்த விஷயத்தில் மாற்றிக்கும் அப்படிங்கிறது நம்மளோட கருத்தாக இருக்குது. அல்லது மாற்றிக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட விண்ணப்பமாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். முழுக்க முழுக்க இதில் பிஜேபி அரசாங்கத்துக்கு ஒரு வலிமையான கண்டனங்களை பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா அரசியல் ரீதியாக எது சரி அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.